அனைவருக்கும் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து Udhayasankar. இந்த வாரம் sundaraRamasamy அவர்களின் கதைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். sundaraRamasamy அவர்கள் தன்னுடைய இளமை காலத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினோடு தொடர்பில் இருந்தவர். அமரர் ஜீவானந்தத்தோடும் தொமுசியோடும் கானாசு, சீசு செல்லப்பா, தர்மு சிவராமு, பிச்சமூர்த்தி ஆகியோரோடும் நெருக்கமான உறவு கொண்டிருந்தவர். அவருடைய உற்ற தோழரான கிருஷ்ணன் நம்பியும் அவரும் ஒரே காலகட்டத்தில் எழுத வந்தவர்கள் என்று சொல்லலாம். சுமார் 50 சிறுகதைகளையும் 3 நாவல்களையும் அவர் எழுதியுள்ளார். பசுவையா என்னும் பெயரில் கவிதைகளை எழுதியிருக்கிறார். மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்ப்பும் செய்திருக்கிறார். அவர் மொழிபெயர்ப்பு செய்த செம்மீன், தகழி சிவசங்கரம் பிள்ளை எழுதிய செம்மீன் என்ற நாவல் தமிழ் இலக்கியத்தில் அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தியது. அவருடைய நாவல்களில் புளிய மரத்தின் கதை என்ற நாவலும் ஜே ஜே சில குறிப்புகள் என்ற நாவலும் பரவலாக பேசப்பட்ட நாவலாக இன்றும் தமிழ் நாவல் உலகில் போற்றத்தக்க நாவல்களாக திகழ்கின்றன என்று சொல்லலாம். அவருடைய ரத்னாபாயின் ஆங்கிலம் என்ற சிறுகதையை நாம் இப்போது பார்க்கலாம். தில்லியில இருந்த தன்னுடைய நெருங்கிய சிநேகிதியான அம்புஜம் சீனிவாசனுக்கு வழக்கம் போல ரத்னாபாய் ஒரு கடிதம் எழுதுறாங்க ஆங்கிலத்துல. அந்த கடைசி பேராவில், அம்பு, இந்த பட்டுப்புடவை நீ பார்த்தா என் கையில இருந்து அதை பிடுங்கி அப்படியே உன் நெஞ்சோட சேர்த்துக்கிடுவ. எனக்கு எனக்கு ஐயோ எனக்கு என்று குதிப்பாய். சந்தேகமே வேண்டாம். ராதையின் அழகையும் கண்ணனின் வேணுகானத்தையும் குலைத்து இதை படைத்திருப்பவனை கலைஞன் என்று நான் கூசாமல் அழைப்பேன். வண்ணக் கலவைகளில் இத்தனை கனவுகளை சிதறத் தெரிந்தவன் கலைஞன்தான் என்று முடித்திருந்தாள். அந்த கடிதத்தை தபாலில் சேர்க்கும் பொழுது அது பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும் என்று அவள் யூகிக்கவில்லை, அவள் யோசித்திருக்கவில்லை. அம்புவிடமிருந்து வந்த பதிலில், ரத்னா, உனது ஆங்கிலம் எத்தனை தடவை அதை வியந்தாயிற்று, வியந்ததை சொல்லத் தெரியாமல் விழித்தாயிற்று. ஒன்றாய்த்தானே படித்தோம், எங்கிருந்து கிடைத்தது உனக்கு மட்டும் இப்படி ஒரு பாஷை? கடிதங்கள் மனப்பாடம் செய்யப்படுவதுண்டோ? செய்கிறேன். சில சமயம் மறுபாதியை அவர் திருப்பிச் சொல்கிறார். பரதநாட்டியம் மனக்கண்ணில் வருகிறது. உன் பாஷையின் நளினத்தை உணரும்போது நானும் ஒரு கல்லூரி ஆசிரியை, அதுவும் ஆங்கில ஆசிரியை என்று நினைப்பதற்கே வெட்கமாக இருக்கிறது. ஆமா, அப்படி என்ன அதிசயம் அந்த புடவையில்? வாங்கிவை எனக்கும் ஒன்று. அதே போல என் சக ஆசிரியைகளுக்கும் 2. வெட்கப்படட்டும் அவர்களும் என எண்ணி உன் கடிதத்தை காட்டப்போக, பயப்படாதே, முழுவதுமல்ல, சில பகுதிகளைத்தான். இப்படி ஒரு கோரிக்கை வந்து சேர்ந்தது. உனக்கு தொந்தரவுதான் என்று எழுதியிருந்தார்.
தொந்தரவுதான் என்று கடிதத்தை படித்து முடித்ததும் ரத்னாபாய் முணுமுணுத்தாள். அம்பு, என் கண்ணே, நான் நினைப்பதை விடவும் பெரிய தொந்தரவு என்று கற்பனையில் அம்புஜத்தினுடைய வாட்டசாட்டமான முழு உருவத்தையும் இடதுகை விரல் நுனிகளால் கண்ணாடியை அடிக்கடி தூக்கிவிட்டு கொள்ளும் அவளுடைய செய்கையையும் கண்முன்னால் நிறுத்தி சொன்னாள். சிக்கலான பொறி, சிக்கலான பொறி என்று அவள் வாய் ஆங்கிலத்தில் முணுமுணுத்தது. மில்டன் நழுவி விட்டிருந்தான் அவளுடைய பையன். ஒவ்வொரு தடவையும் உணவுக்கு பின்னும் இப்போதெல்லாம் இப்படி ஒரு நழுவல். இன்னும் 17 வயசு முடியல, அதற்குள் இந்த பழக்கம். வசதியாக புது பெட்டி கடையும் பக்கத்திலே வந்தாச்சு. ஆமா, எங்கிருந்து காசு? பப்பாவிடமிருந்து திருடிக்கிறவான் போல இருக்கு. பப்பா மம்மியிடமிருந்து திருடும் போது இதுல என்ன தப்பு? ரோசியும் மேரியும் தையல் வகுப்புக்கு போயிருக்கிறாங்க. இருவருக்குமே படிப்பு வரல. பள்ளிக்கூடத்துல ரத்னாபாய் டீச்சரின் பிள்ளைகளா என்று கேலி வாங்கினதான் மிச்சம். ஒவ்வொரு வருஷமும் அக்காவும் தங்கையும் மாறி மாறி தோற்று போய்கொண்டே இருந்தார்கள். அவமானம், அவமானம் என்று ரத்னாபாய் ஆங்கிலத்தில் முணுமுணுத்தாள். என் குழந்தைகளா இவை? இல்லை, இல்லவே இல்லை. ஜான்சனின் குழந்தைகள், வேட்டைக்காரனின் குழந்தைகள். வலிக்கிற பல்லை ஊசி போட்டு உணர்விழக்கச் செய்யாமல் வலியோடு பிடுங்குகிறவனின் குழந்தைகள். அவனுடைய சதா இரத்த சிவப்பேறிய கண்களும் முரட்டு கைகளிலும் மார்பிலும் கரடிக்கு முளைத்திருப்பது போல கருமயிரும். கடவுளே, ஏன் என் மனதில் வசையை புகுத்துகிறாய் என்று வாய்விட்டு புலம்பினாள் ரத்னாபாய். ஏன் இப்படி துரதிருஷ்டம் பிடித்தவளாக மாறினாய் அப்படின்னு நினைக்கிறாள். அம்மா சொல்லுவாங்க முன்னாடி, உலகமே வயிறு எரிஞ்சிருச்சு அப்படின்னு. ரத்னாபாயை சிறு வயசுல அவளுடைய அம்மா மீராபாய் டீச்சர் வெளியே கூட்டிட்டு போகும்போது அவளை பார்த்த ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் வயிறு எரிஞ்சாங்களாம். ரத்னாபாயின் அழகு அவர்களிடத்தில் தாங்க முடியாத பொறாமையை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது மீராபாய் டீச்சரினுடைய வாதம். அம்புவுக்கு பதில் எழுத எத்தனை நாட்கள் கடத்துவது? மறுபடியும் கடிதம் வந்துவிடுச்சு. மறந்து விட்டாயா ரத்னா? லீவு தானே, மசக்கையோ டூவா? ரத்னாபாய் எழுந்து மாடிக்கு சென்றாள். மொட்டை மாடியில் தரையில ஒரு கிழவர் உட்கார்ந்து கொண்டிருந்தார். வழுக்கத்தலை அழுக்கு துண்டால கன்னங்களை சுற்றி கழுத்துல கட்டிக்கிட்டு இருந்தார். கன்னம் வீங்கிய வீக்கத்துல பல்லு புடுங்கி இருக்குது. கன்னம் வீங்கிய வீக்கத்துல கண்கள் இடுங்கி புதைந்து கிடந்தன. முகம் சிவு சிவு என்று சிவந்து இருக்குது. ரத்னாபாயை பார்த்த உடனே கிழவர் சாத்தி இருந்த மாடி கதவை சுட்டி காட்டுறாரு, பாருங்க அப்படின்னு. ரத்னாபாய் முகம் கோபத்தில் கடுகடுத்தது. விரல் நுனியால லேசா தட்டுறாங்க, கதவை தட்டுறாங்க. திறக்கலைன்னதும் அப்படியே உள்ள தள்ளி போனா நோயாளிகளை உட்கார வைக்கிற நாற்காலிக்கு பக்கத்துல கீழே படுத்து கிடக்கிறாப்புல, லுங்கி விலகி கிடக்கிறது கூட தெரியாம அலங்கோலமா தரையில கிடக்கிறாப்புல டாக்டர் ஜான்சன். அசிங்கம், வெக்கமா இல்லையா அப்படின்னு ரத்னாபாய் கத்துறாங்க. நான் மிதிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. லேசா ஒரு முனகல் சத்தம் மட்டும் கேட்குது. எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், அவசரம், 10-15 நாள்ல திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் ஒரு முனகல் மட்டும்தான் கேட்குது. உங்ககிட்ட ஒரு உதவியை நாடி வந்திருக்கேன். எனக்கு பைத்தியம், எப்போவாச்சும் நீங்க எனக்கு உங்க சுண்டு விரலை அசைச்சிருக்கீங்களா எனக்காக அப்படின்னு இங்கிலீஷ்ல பேசுறாங்க. நாடகத்துல ஒரு கதாபாத்திரம் பேசுவது மாதிரியே இருக்குது. வெளியே அந்த கிழவர் அவருடைய இருந்த இடத்த விட்டு வந்து இங்க வந்து பக்கத்துல சாத்தி இருக்கிற கதவுக்கு பக்கத்துல நின்று ஒட்டு கேட்கிறாரோ அப்படின்னு திடீர்னு ரத்னாபாய்க்கு தோணுது. உடனே டக்குன்னு கதவை திறந்து பார்த்தா கிழவர் அங்க இல்லை. கிழவர் அவருடைய இடத்துலயே உட்கார்ந்து இருக்கிறாரு. உடனே மிருகம் மிருகம் மிருகத்திலையும் கேவலம் அப்படின்னு உள்ள வந்து திரும்ப கணவனை திட்டிட்டு அலமாரியில இருந்த புட்டியில இருந்த ஒரு பாட்டில இருந்த மாத்திரைகள் 2 மாத்திரை எடுத்துட்டு வெளியே வந்து கிழவரிடம் கொடுத்து இதை சாப்பிட்டுட்டு உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே படி இறங்கி வர்றாப்புல ரத்னாபாய். இப்போதான் போய் வேலையை முடிச்சுட்டா என்ன, புடவை வாங்குற வேலையை அப்படின்னு ரத்னாபாய்க்கு தோணுது. இன்னைக்கு ராத்திரி எப்படியும் அம்புவுக்கு பதில் எழுதணும் அப்படிங்கிறதும் அந்த இடத்துல என்னென்ன வார்த்தைகளை போட்டு எழுதலாம் அப்படிங்கறது அவ மனசுல தோணிக்கிட்டே இருக்கு. வாசக்கதவை சாத்திட்டு உள்ள வந்தா ரத்னாபாய். மாடியில இருந்து முற்றத்துக்கு வரக்கூடிய மாடிப்படி கதவையும் சாத்தினான். இப்ப உள்ள இருட்டாயிருச்சு. விளக்க போட்டா 2 கைகளிலும் சோப்பை நுழைச்சி கை வளையல்களை கழற்றினாள். முகத்தை கண்ணாடியில பார்த்து முன்னறைய தள்ளி காலம் குதிரை மீது ஏறி வந்து தாக்குது அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லிட்டு, 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு பேரழகிங்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு சபைக்கு எதிராக நின்று பேசுவது கேட்பதை போல அவள் தனக்குள்ளே முனகிக்கிட்டு அந்த கை வளையல்களை கைப்பையில் வச்சுக்கிட்டு தெருவில் இறங்கி நடந்து போறாள். 20-25 வருஷத்துக்கு முன்னாடி ரத்னாபாய் அவருடைய அம்மா மீராபாயோட தெருவழியா போறதுங்கிறது இளைஞர் உலகத்துல ஒரு முக்கியமான சம்பவம். இந்த வாய்ப்பை எதிர்பார்த்து அவங்க ஏமாறுவது, எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கிற அதிர்ஷ்டத்தை நினைத்து மகிழ்ச்சி அடைகிறது முக்கியமான செய்திகளா இருந்தது. என்னுடைய பொக்கிஷம் எப்படி அப்படின்னு பெருமிதம் வழிகிற முகத்தோட என்னுடைய பொக்கிஷத்தை நான் எப்படி உங்களிடமிருந்து காப்பாற்ற போறேனோ அப்படிங்கிற கவலை தெரியும் முகத்தோடையும் மீராபாய் டீச்சர் ரத்னாபாயோட நடந்து போவாங்க. தம் பெண்ணை கல்யாணம் செஞ்சுக்கிறதுக்கு சில டாக்டர்களும் இன்ஜினியர்களும் முன் வந்திருக்கிறாங்க அப்படின்னும் தான் இன்னும் முடிவெடுக்கலன்னா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க மீராபாய்.
இது உண்மையா இல்லையான்னு தெரியாது. ஆனாலும் தபாலில் ரத்னாபாய்க்கு கடிதங்கள் வந்துகிட்டே இருக்கும், காதல் கடிதங்கள். அந்த கடிதங்களை எல்லாம் ரத்னாபாயினுடைய அம்மா மீராபாயே வாங்கி அதை எல்லாவற்றையும் அவங்க தான் வாசிப்பாங்க. வாசிச்சு பத்திரப்படுத்தி வச்சுக்கிடுவாங்க. ரத்னாபாய் ஆங்கில பிரியை அப்படிங்கிற செய்தி அப்போதே எல்லா இளைஞர்களுக்கும் தெரிஞ்சிருக்கிறதுனால அவங்கவங்களால முடிந்த கடுமையான ஆங்கில வார்த்தைகளை போட்டு அவங்க காதல் கடிதங்களை எழுதி அனுப்புவாங்க. அதுக்கு மேல தங்களுக்கு தெரிஞ்ச ஆங்கில கவிதைகளையும் சேர்த்து எழுதுவாங்க. இப்படி காதல் கடிதங்களை எழுதியிருக்கிற பையங்கள்ல எந்த பையங்களை தேர்ந்தெடுப்பது புத்திசாலித்தனமானது அப்படின்னு மீராபாய் டீச்சர் கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவளுக்கு மனசுல இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா காதல் கடிதங்கள் எழுதிய பையங்க எல்லாருமே நிறைய பேரு திருமணம் முடிச்சிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ எந்த பையனை பார்த்துக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியலையே, எந்த பையனை பார்த்து திருமணம் முடிக்கிறதுன்னு தெரியலையேன்னு ஒரு தடுமாற்றம் வந்துருச்சு மீராபாய்கிட்ட. அப்போ மீராபாய் வந்து ரத்னாபாய் வந்து சொல்றாங்க, ரத்னாபாய்க்கு ஒரு வருத்தம் இருக்கு. என்ன வருத்தம்னா, அவங்க அவங்களுடைய தோழிகள் போல அவங்க எம்ஏ எடுத்து படிக்க முடியலையே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கு. ஆனா அதுக்கு பதில் அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, பிஎட் படிச்சு அவங்க ஆசிரியராக போறாங்க. ஆனா அந்த ஆசிரியராக போகும் பொழுது ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கூடம் போகும்போதெல்லாம் ஜான்சனை பாக்குறாங்க. பல் ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி லுங்கியை கட்டிக்கிட்டு அவன் மகிழ்ச்சியா நின்றுகிட்டு இருக்கிறான். காலையில அவன் பள்ளிக்கூடத்துக்கு ரத்னாபாய் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அவன் தன்னுடைய பழைய மாடல் காரை ஸ்டார்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாரு. 4-5 சின்ன பையங்க பின்னாடி இருந்து தள்ளுவாங்க. கார் கிளம்புனதும் அந்த பையங்க எல்லாரும் கார்ல ஏறிக்கிடுவாங்க. அப்படி ஒரு சுத்தி சுத்தி கொண்டு வந்து அங்க கொண்டு வந்து விட்டுருவாரு. அந்த செய்கை, அதுல இருந்த எளிமை தான் உங்களை வந்து நான் காதலித்து கல்யாணம் முடிப்பதற்கு காரணம்னு ரத்னாபாயி ஜான்சன்ட்ட சொன்னாங்க. ஜான்சன் ரத்னாபாய்கிட்ட உன்னை விடவும் அழகா இருக்கும் ஆங்கிலம் அப்படின்னு ஜான்சன் சொன்னார். ஆனா ஜான்சனுடன் வாழ்க்கையை பகிர்ந்துகிட முடியாதுங்கிறத ஒரு சில வாரத்திலேயே ரத்னாபாய்க்கு தெரிஞ்சு போச்சு. ஜான்சன் குடிச்சார். கிடைக்கிற சந்தர்ப்பங்களிலெல்லாம் குடிச்சாரு. நண்பர்களுடன் வேட்டைக்கு போனார். மனைவி, வீடு அப்படிங்கிற உணர்வுகள் அவருடைய ரத்தத்துல கொஞ்சம் கூட இல்லை அப்படிங்கறது ரத்னாபாய்க்கு உறுதியாயிருச்சு. நான் ஒரு பொறுக்கி, என்ன நீ கட்டுப்படுத்த முடியாது, நீ சீமாட்டினா உன் அம்மா கிட்ட போயிரு அப்படின்னு ஜான்சன் குடி வெறியில கத்துவார். நீர் ஒரு எளிமையான மனிதர் என்று நினைத்து நான் ஏமாந்து போய்விட்டேன். வாழ்க்கை எவ்வளவு பயங்கரம் அப்படின்னு ரத்னாபாய் சொல்லுவாங்க. உன் ஆங்கிலத்தை நான் வெறுக்கிறேன் அப்படின்னு ஜான்சன் கத்துவார்.
அன்னைக்கு பேங்க்ல அவளுக்கு எதிர்பாராத செய்தி கிடைச்சது. புதன்கிழமை மட்டும்தான் தங்கத்தின் பேர்ல கடன் கொடுப்பாங்களாம். ரத்னாபாய் ஜவுளி கடைக்கு போனான். பட்டுச்சேலைகளை எடுத்து வச்சுட்டு கையில இருக்கிற சிறு தொகையை முன்பணமா கொடுத்துட்டு போயாச்சுன்னா பின்னாடி பேங்க்ல இருந்து பணம் வந்ததும் வாங்கிக்கிடலாம் அப்படின்னு நினைச்சு அவ கடைக்கு போறா. கடைப்பையங்க வந்து நின்ன உடனே, அன்னைக்கு நான் எடுத்துட்டு போன மாதிரி சேலை வேணும் அப்படின்னு கேக்குறா. அவள் மனம் அப்படியே குறு குறு குறுங்குது. கடவுளே, எதற்காக நான் இப்படி சொல்றேன், எனக்கு புத்தி பேதலிச்சிருச்சா அப்படின்னு மனசுக்குள்ள முணுமுணுக்கிறா. பையங்க முழிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரா வந்து அவளை பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க. யாரா அன்னைக்கு கொடுத்தது அப்படின்னு முதலாளி அதட்டுறாரு. நான் எடுக்காத சேலையை எப்படி இவங்க காட்ட முடியும்? இதற்கு மேலும் இவர்களை தண்டிப்பது என்னை போன்ற ஒரு ஸ்திரீக்கு, பெண்ணுக்கு அழகில்லை அப்படின்னு ரத்னாபாய் ஆங்கிலத்தில் நினைத்து கொண்டே, சரி நல்லதா ஏதாச்சும் காட்டுங்கப்பா அப்படின்னு சொல்றாப்புல. எனக்கு புத்தி பேதலிச்சிருச்சு, கற்பனையே நிஜம் என்று நம்ப ஆரம்பிக்கிறேனோ. பையங்க பட்டுச்சேலையை எடுத்துட்டு வர்றதுக்காக போனாங்க. உண்மையில் அப்படி எழுதியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதிலும் என் அருமை அம்புவுக்கு என்ன அப்படின்னு மனசுக்குள்ள ரத்னாபாய் சொல்றாங்க. அகஸ்மாத்தாக படிக்க நேர்ந்தது அந்த ஆங்கில கவிதையை. ஒரு அற்புதமான கவிதை. ஒவ்வொரு வார்த்தையும் வைரத்தோட்டில் கற்களை பதித்தது போல இருந்தது. அதுல சில வார்த்தைகள் ரத்னாவிடம் ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு பட்டாடையை வர்ணித்தால் அந்த வர்ணனை மிக அற்புதமாக அமையும் என்று அவளுக்கு அப்ப தோணுச்சு. அந்த வர்ணனையை அன்றே அப்போதே அம்புவுக்கு எழுதுவது அப்படின்னு முடிவெடுத்து அவள் எழுதின கடிதம் தான் இந்த பொல்லாத பொறி. அவள் அந்த எடுக்காத சேலையை எடுத்ததாக நான் ஏன் சொல்லணும், எதுக்காக ரத்னா சொல்லு அப்படின்னு அவளுக்குள்ளேயே அவ ரத்னா கேட்டுக்கிறாங்க. சேலைகளை கவுண்டர்ல பரப்பிட்டாங்க. எதை தேர்ந்தெடுக்கிறது அம்பு? உனக்கு எது பிடிக்கும்? உன் சிநேகிதிகளுக்கு எது பிடிக்கும்? உன் சிநேகிதி ஆங்கிலத்துல ஒரு மேதை ஒப்புக்கொள்கிறோம், ஆனால் புடவை எடுப்பதுல அவ ஒரு அசடுன்னு உங்ககிட்ட சொல்லும்படி ஆயிருமா? அல்லது ஆங்கிலத்தில் வெளிப்பட்ட ருசி புடவை தேர்வுல அழுத்தம் பெறுகிறதுன்னு சொல்லுவாங்களா? பின் வாக்கியத்தை அவங்க சொல்லணும்னா நான் தேர்ந்தெடுக்க வேண்டிய சேலை எது? எனக்கு ஏன் இந்த ஆங்கில வார்த்தைகள் அதி அற்புதமாக ஓடி வருகின்றன? அம்புவுக்கு ஒரு நீண்ட கடிதம் எழுதுவதற்கான வேலை நெருங்கிவிட்டதா அப்படின்லாம் ரத்னாபாயினுடைய மனதில் தோன்றிக்கிட்டே இருக்கு. 3 சேலைகளை தேர்ந்தெடுக்கிறாங்க ரத்னாபாய். புதன்கிழமை காலையில் மீதி பணம் தந்து எடுத்துக்கொள்வதாய் கடை முதலாளியிடம் சொல்லிவிட்டு கொஞ்சம் முன்பணத்தையும் கொடுத்துட்டு வெளியே போறாங்க. அன்னைக்கு இரவு ரத்னாபாய் அம்புவுக்கு ஒரு நீண்ட கடிதம் எழுதுகிறார். அந்த கடைசி பேராவில் சேலைகளை எடுத்து அனுப்பிட்டேன், உனக்கும் உன் சிநேகிதிகளுக்கும், நீயும் உன் சிநேகிதிகளும் அதை கட்டிக்கொண்டு கல்லூரி முன்னால் அதன் வெளிச்சுவர் கல்லால் எழுப்பப்பட்டது. நிற்பதாய் கற்பனையும் பண்ணியாச்சு. ஒன்னு சொல்லிடுறேன், நீ உன் சேலைக்கு பணம் அனுப்புனா எனக்கு கெட்ட கோபம் வரும். எனக்கு தர வேண்டியது உன்னுடைய புகைப்படம் அந்த புடவையில். ஐயோ, என் சிநேகிதிக்கு என்னால் நஷ்டம்னு இழைச்சு போயிடாத. இங்கு பிள்ளைகள் தோற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள், பல்வலிக்கும் குறைவில்லை.
என்று எழுதியிருந்தாள். தான் எழுதிய கடிதத்தை 7-8 தடவை படித்து பார்த்தாள் ரத்னாபாய். அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாஷை ஒரு அற்புதம், கடவுளே உனக்கு நன்றி அப்படின்னு சொல்றாள். இல்லாட்டி எனக்கு வேறு எதுவும் இல்லை என்றாள். மீண்டும் கண்ணாடிக்கு முன்னாடி நின்று சின்ன ஒரு அபிநயத்துடன் அந்த கடிதத்தை மறுபடியும் ஒரு முறை வாசித்து பார்க்கிறாள். புதன்கிழமை காலையில் பேங்குக்கு போக வேண்டும் என்கிற ஞாபகமே ரத்னாபாய்க்கு அப்போது ஏற்படவில்லை. அவ்வளவுதான் கதை. இந்த கதை 1976ஆம் ஆண்டு எழுதப்பட்ட கதை. நன்றி, வணக்கம்.